ரிஷப லக்கணத்துக்கு ஆகாத தசை என்ன? வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to W Astro Time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப லக்கணத்துக்கு ஆகாத தசை குரு தசைங்க. ஏன்னா எந்த ஒரு லக்கணத்துக்குமே அந்த லக்கணத்தின் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் பகைவர்களாக வருவாங்கங்க. அதன் அடிப்படையில் ரிஷப லக்கணத்திற்கு ஆகாத கிரகமாக வரக்கூடியவர் எட்டாம் அதிபதியான குரு பகவானுங்க. ஏன்னா ரிஷப லக்கணத்தின் அதிபதியான சுக்கிரனுக்கும் எட்டாம் வீட்டு அதிபதியான குருவுக்கும் ஜென்ம பகை. அசுர குருவாகிய சுக்கிரனுக்கும் தேவ குருவாகிய குருவுக்கும் எப்போதுமே ஆகாதுங்க. அதன் அடிப்படையில் இவர்கள் இருவருமே பகைத்தன்மை கொண்டவர்கள். அந்த அடிப்படையில் எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய இந்த குரு பகவான் ரிஷப லக்கணத்துக்காரர்களுக்கு எப்போதுமே பெரிய அளவில் நன்மைகளை தரமாட்டாருங்க. எட்டாம் இடத்தின் பலன்களான கடன், நோய், வம்பு, வழக்கு, தூரதேசம் இது போன்ற ஒரு ஒரு மாதிரியான ஒரு தீய பலன்களையே எப்போதும் கொடுப்பாருங்க. எனவே ரிஷப லக்கணத்துக்கு வரக்கூடாத தசை எதுன்னு பார்த்தீங்கன்னா அது குரு தசை தாங்க. என்னதான் குரு தசை வந்து ஒரு நல்ல தசை, குரு ஒரு மிகப்பெரிய சுபர் அப்படின்னு சொன்னாலும் இந்த லக்கணத்துக்கு ஆகாத கிரகமாக வர்றாரு இல்லைங்க. எந்த ஒரு கிரகமுமே நல்ல கிரகம் கெட்ட கிரகம் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு, அதாவது இயற்கை சுபர் இயற்கை பாவர் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அந்த லக்கணத்துக்கு நண்பர்களா எதிரிகளா அப்படிங்கிறது தாங்க அந்த தசை நன்மை செய்ய போதா தீமை செய்ய போதா அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை சொல்ல போகுதுங்க. அதனால் குரு போன்ற ஒரு நல்ல கிரகம் ஆறு எட்டாம் அதிபதியாக வரும்போது கெடுதல்களை செஞ்சாலும் அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொடூரமான வழியில் செய்ய மாட்டாருங்க. எப்பயுமே சனி செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இது மாதிரி பகைவர்களாக வந்து தசை நடத்தும் போது மிக கொடூரமாக அதனுடைய திசைகள் இருக்கும். ஆனால் குரு போன்ற ஒரு சுப கிரகம் அந்த திசையை நடத்தும் போது அவர்கள் பெரிய அளவில் நன்மைகளை செய்யாமல் இருப்பார்களே தவிர மிகப்பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டாங்கங்க. ஒரு சாஃப்டான ஒரு பிரச்சனைகளாகவே கொடுத்து கொண்டு வருவார்கள். ரொம்ப கடினமான ஒரு பிரச்சனைகளாக அது இருக்காது. ஒரு சாதகமில்லாத தன்மைகளாகவே இருந்து கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் எட்டாம் அதிபதியான இந்த குரு பகவான் அவரே தனக்காரகன் அப்படின்றதுனால பெரிய அளவில் கடன் தொந்தரவுகளை கொடுப்பாருங்க. அது மாதிரி தீராத ஒரு சில நோய்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த இடத்துல. குரு வந்து குழந்தைக்கு காரணமான கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த குரு தசை வரும்போது ரிஷப லக்கணக்காரர்களுக்கு அவர்களது குழந்தைகளால் ஒரு சில பிரச்சனைகள் அல்லது அவர்களது குழந்தைகளுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றதன் அடிப்படையில் ஒரு சில சாதகமில்லாத பலன்களை தருவாருங்க. இந்த குரு இவர்களுடைய லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியாக வர்றதுனால இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு பொதுவாக எட்டாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடமாகிய ஏழாம் பாவகத்தில் இருக்கிறது ஒரு அளவுக்கு பரவாயில்லைங்க. அங்கே அவர் வந்து அதிநட்பு வீட்டில் இருப்பார் விருச்சகத்தில் அப்படின்றதுனால லக்கணத்தையும் பார்ப்பார் அப்படிங்கிற ஒரு சுப கிரகம் லக்கணத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அதன் அடிப்படையில் குரு லக்கணத்தை பார்ப்பது பொதுவாக ஒரு சில நன்மைகளை கொடுத்தாலும் கூட அதனுடைய திசையில் ஒன்றும் பெரிய நன்மைகள் இதனால கிடைக்காதுங்க.
ஆனால் தன் வீட்டில் வந்து அமராமல் தன் வீட்டுக்கு பன்னெண்டில் அமர்ந்திருக்கிறனால ஒரு சில நன்மைகளை செய்வார். அதே போல் அங்கே இருக்கிற குரு பகவான் விருச்சகத்தில் இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக மீனத்தை பார்ப்பாருங்க. மீனம் குருவோடைய இன்னொரு வீடு. ரிஷப லக்கணத்துக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. இரு ஆதிபத்திய கிரகம் இல்லையா? அதனால எட்டாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த குரு பகவான் தன் வீட்டுக்கு பன்னிரெண்டுல மறைஞ்சு ஏழாம் பாவகத்தில் இருந்து பதினொன்றாம் பாவகத்தை தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு பதினொன்றாம் பாவக விஷயங்கள் தாங்க அதிகமாக நடைபெறும். இந்த எட்டாம் பாவக பலன்களை ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சதவீதம் தான் செய்வார். அதே போல் அந்த குரு பகவான் நேராக பதினொன்னுலேயே இருந்தாலும் நன்மைகள் தாங்க. ஏன்னா ஒரு கிரகம் இரு ஆதிபத்திய கிரகம் தான் எந்த வீட்டோட தொடர்பு கொண்டு இருக்கோ அந்த வீட்டோடைய பலன்களை முதன்மையாக எடுத்து செய்யும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் பதினொன்றாம் வீட்டில் தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் குரு தசையில் மூத்த சகோதரர்கள், இளைய இளைய மனைவி ஆகியோருக்கு நன்மைகளை தருவாங்கங்க. அது மாதிரி தொழிலில் லாபம் ஆகியவற்றை கொடுத்துட்டு ஒரு நல்ல பலன்களையே செஞ்சு வருவாங்கங்க. ஆனால் எங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்கு குரு உச்சமானாலும் கூட மூன்றாம் ஸ்தானத்தில் தாங்க உச்சமாவார். தன சந்திரனுடைய வீடான கடகத்தில் என்னதான் அவர் மூணில் மறைஞ்சு உச்சமானாலும் கூட ஒரு ஆறு எட்டாம் அதிபதிகள் நேர்வலு பெறக்கூடாது, ஆட்சி உச்சத்தை அடையக்கூடாது அப்படிங்கிறதன் அடிப்படையில் மிக உச்ச வலுவாகிய கடகத்தில் இருந்து உச்சஸ்தானத்தை அடைவது அப்படி ஒன்றும் பெரிய சிறப்பு இல்லைங்க. அப்படியே இருந்தாலும் கூட அவர் பழையபடி தன்னுடைய பதினொன்றாம் பாவத்தை வீடாகிய மீனத்தை தான் தொடர்பு கொள்வார். அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும். அவர் இருக்கவே கூடாத இடம்னு சொன்னால் அது எட்டாம் வீடான தனுசு வீட்டில் தாங்க இருக்கவே கூடாது. சரி, இந்த மாதிரி குரு வந்து எட்டுலேயே இருக்கிறாரு, அப்படி இல்லைன்னா வேறு ஸ்தானங்களில் இருந்து கெடுதல் பண்ணுற மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா இதை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? எந்த ஒரு விஷயத்தையுமே யார் ஒருத்தர் கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கணும், நம்மளால் அதை தாங்கிக்க முடியணும்னா நம்மளுடைய லக்கணம் வலுவாக இருக்கணும் இல்லையா? அதன் அடிப்படையில் இந்த ரிஷப லக்கணக்காரர்களுக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் லக்கணத்திலேயே இருப்பது ஒரு மிகப்பெரிய யோகம். லக்னாதிபதி தன்னுடைய லக்கணத்திலேயே அமர்ந்து வலுவாக தொடர்பு கொண்டிருக்கார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த குரு தரக்கூடிய கஷ்டங்களை எல்லாமே அவர் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியிலேயே இருப்பாருங்க. அதுக்கு அடுத்த மாதிரி சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில் வந்து ஆட்சி ஆவார். அவருடைய இன்னொரு வீடான மூலத்திரிகோண வீட்டில் துலாத்தில் இருப்பாருங்க. இது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைங்க. ஏன்னா சுபகிரகமான சுக்கிரன் ஆறில் வந்து மறையிறது ஒரு சாதகம் இல்லாத பலன்கள்னு வச்சுக்கிட்டா கூட சுக்கிரனுக்கு ஆறாம் பாவகம் மறைவு ஸ்தானம் இல்லை என்று சொன்னாலும் கூட பாவத் பாவக அடிப்படையில் லக்கணத்தில் ஆறுக்கு மறையிறது அப்படி ஒன்றும் சிறப்பு இல்லைங்க. அதுக்கு அடுத்த மாதிரி சுக்கிரன் திக்பலத்தோட சிம்மத்தில் இருப்பாருங்க நான்காம் பாவகத்தில். சிம்மம் அவர்களுக்கு பகை வீடு அப்படிங்கிறதுனால திக்பலத்தை பெற்றாலும் கூட ஸ்தான பலத்தில் பகைத்தன்மையை பெறதுனால அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைங்க. அடுத்த மாதிரியாக பதினொன்றாம் பாவகத்தில் உச்சத்தை அடைவாருங்க. அது உச்சஸ்தானத்தில் இருப்பது ஒரு நல்லதுங்க. ஏன்னா குரு ஆட்சி பெற்று தொல்லைகளை கொடுத்து கொண்டு இருக்கும்போது லக்னாதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா அது லக்னத்துக்கு தாங்க கூடுதல் வலுவை கொடுக்குது. அதனால இந்த ஆறாம் அதிபதியால் இந்த லக்னாதிபதியை மீறி பெரிய அளவில் கெடுதல்களை செய்ய முடியாது. சரி, என்னெல்லாம் செய்யலாம்? இந்த மாதிரி ஒரு குரு தசை வந்துருச்சு ரிஷப லக்னத்துக்காரருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, லக்னாதிபதி பலவீனமாக இருக்கா அப்படிங்கிறதை பார்த்துட்டு சுக்கிரனுக்குரிய பரிகாரங்களை செய்யலாங்க. வெள்ளை நிற ஆடைகளை உடுத்தலாம். எந்த ஒரு இடத்துலையுமே வெண்மை நிறத்தை பயன்படுத்தலாம். லக்னாதிபதியை வலுப்படுத்துவதன் மூலமாக இந்த ஆறாம் அதிபதி தரக்கூடிய கெடுதல்களை நம்மால் குறைக்க முடியும். லக்னாதிபதி வலுப்பெறுவதன் மூலமாக இந்த ஆறாம் அதிபதியை அவர் சமாளிப்பார், எட்டாம் அதிபதியை சமாளிப்பார். என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக குருவுடைய தொழில்களை செய்யும்போது கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா தன்னுடைய காரகத்துவங்களின் வழியாக கெடுதல்களை தருவதற்கு அந்த குரு முயற்சி செய்து கொண்டிருப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இந்த ரிஷப லக்கணக்காரர்கள் ஃபைனான்ஸு, பேங்க்கு இது மாதிரி செக்டாரில் போய் ஒர்க் பண்ணும்போது பணம் சம்மந்தப்பட்ட, நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முக்கியமாக கவனமாக இருக்கணுங்க. நகையை கொண்டே அடகு வைக்கிறது, நகை வாங்கும்போது ஏமாறுறது, பணத்தை கொடுத்துட்டு திரும்ப தராமல் நிறையா பேர் விட்டுருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளில் கடன் கொடுத்து கடன் வாங்கி சிக்கிக்கிறது, ஜாமீன் கையெழுத்து யாருக்காவது போடுறது, அது மாதிரி விஷயங்கள்ல இந்த குருதசை நடக்கும்போது ஈடுபடக்கூடாதுங்க. குரு புத்தி காலகட்டங்கள்லையும் இது மாதிரி விஷயங்களை தவிர்த்துறது நல்லது. ஏன்னா குரு புத்தியும் இவர்களுக்கு பெரிய அளவில் எப்பயுமே நன்மைகளை தராதுங்க. குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருக்கலாம். இது மாதிரி குரு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே ஒரு கூடுதல் கவனம் செலுத்தி அந்த பிரச்சனைகளை தலையிடாமல் இருந்து லக்னாதிபதியை வலுப்படுத்தி வ வந்துக்கிட்டு இருந்தோம்னாலே அந்த குரு தசை பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம அதை கடந்து வர முடியுங்க. எனவே ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஆகாத திசையாக குரு தசை எப்பயுமே சாதகமற்ற பலன்களை கொடுத்துட்டு வருதுங்க. சரிங்க, இன்னைக்கு வீடியோவில் ரிஷப லக்னத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அதையும் மீறி வந்துட்டால் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் நன்மைகளை தருவார் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத திசை என்ன, அது எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த மாதிரி பலன்களை தரும், அது எந்த மாதிரி விஷயங்கள் செய்வதன் மூலமாக அதை நாம் நன்மையாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.